வணக்கம் ஸ்டிக்கர் போட்டு வைப்பதால் வரும் அலர்ஜியை போக்க டிப்ஸ் சிலருக்கு நெற்றியில் ஸ்டிக்கர் போட்டு வைப்பதால் அலர்ஜியாகி நாளடைவில் நெற்றி பகுதியில் அரிப்பும் கரும்புள்ளியும் ஏற்பட்டு அந்த இடமே புண்ணாகிவிடும் அவர்களுக்கு அருமருந்து இந்த பவுடர் தேவையான பொருட்கள் வறுத்த உளுந்தம்பருப்பு நூறு கிராம் கொட்டை நீக்கிய புங்கங்கொட்டை பத்து கொட்டை நீக்கிய கடுக்காய் தோல் ஐந்து இவை இரண்டும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது இவற்றை மிஷினில் கொடுத்து அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த பொடியை தினமும் குளிப்பதற்கு முன் தண்ணீரில் குளைத்து அரிப்பு இருக்கிற பகுதியில் தேய்த்து கழுவி வர அரிப்பும் கருமையும் போகும் இரண்டு வாரத்தில் மாற்றம் தெரிவதை காணலாம் மேலும் தகவல் அறிய சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்